Batticaloa Vakarai police பிரிவுக்கு உட்பட்ட பனிச்சங்கேணி கருவப்பஞ்சோலை குளத்தில் மீன்பிடித்த 3 சிறுவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். இன்று ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் இடம்பெற்ற இச்சம்பவத்தில் 11 வயதான 2 சிறுமிகளும் மற்றும் 10 வயதான ஒரு சிறுவனும் உயிரிழந்துள்ளதாக வாகரை போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த சிறுவர்கள் கருவப்பஞ்சோலை குளத்தில் மீன் பிடித்துவிட்டு திரும்புகையில் குளத்தில் இருந்த குழியில் விழுந்ததில் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். திடீர் மரண விசாரணை அதிகாரி சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்ட பின்னர் சடலங்கள் பிரேத பரிசோதனைக்காக வாழைச்சேனை வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை குளத்தில் ஆழமான குழிகள் தோண்டப்பட்டதாகவும் அவை தொடர்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனம் எடுக்கவில்லை என்றும் பொதுமக்களுக்கு இவை தொடர்பான அறிவுறுத்தல்கள் வழங்கப்படவில்லை எனவும் தெரிவித்த அப்பகுதி மக்கள் இந்த சிறுவர்களின் உயிரிழப்புக்கு பொறுப்பற்ற அதிகாரிகளே காரணம் என குற்றம் சுமத்தியுள்ளனர்.
10 வயசு, இன்னொரு பிள்ளைக்கு வந்து 12 வயசு. இந்த பிள்ளைகள் வந்து என்ன காரணத்துக்காக வந்தண்டா இதுக்குள்ளே வந்து மீன் பிடிக்கிறதுக்கு தாய் தகப்பன் வந்திருக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்தது வந்து வெள்ளிக்கிழமை அன்று இவங்க வந்திருக்கிறாங்க. வந்து தாய் தகப்பனோட வெள்ளிக்கிழமை பின்னரம் தாய் தகப்பனோட வந்து நின்று மீன் பிடிச்சிட்டு ஞாயிற்றுக்கிழமை பின்னரம் அவங்களோட கிராமத்துக்கு போகிறதுக்கு அந்த காரணத்தால் வந்து அவங்க விளையாட்டுத்தனத்தில் வந்து அந்த பிள்ளைகளுக்கு வந்து தெரியாத்தன்மையில் வந்து இந்த கருவப்பஞ்சன குளம் இதில் வந்து இந்த மண் எடுத்த அந்த கட்டை புனரமைப்பு செய்கிறதுக்கு வந்தவங்க வந்து என்ன காரணத்துக்காக அந்த 16 அடி ஆழத்தில் வந்து ஒரு 4-5 குழியை அவங்க தோண்டி வச்சிருக்கிறாங்க அதில். அப்போ இந்த குழி வந்து இந்த பிள்ளைகளுக்கு தெரியாது. தெரியாத தன்மையில் வந்து அந்த குழியில் விழுந்து இன்றைக்கு வந்து இந்த 3 பிள்ளைகளும் உயிரை மாற்றிருக்காங்க. அதில் பொம்பளை பிள்ளைகள் 2ம் ஆம்பளை பிள்ளை 1. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு மன வருத்தத்துக்குரிய ஒரு இது ஒன்று. ஏழை பிள்ளைகள் இவங்க வந்து மீன் பிடிச்சி கருவாடு போட்டு தாய் தகப்பன் விற்கிற இடத்துக்கு இதை வந்து அவங்களோட சந்தோஷமாக வந்து இருந்து போக மாட்டேங்கன்னு வந்த பிள்ளைகள் வந்து இன்றைக்கு வந்து இந்த குளத்தில் வந்து பலி ஆகியிருக்கிறாங்க. இது வந்து மன வருத்தத்துக்குரிய விஷயம். இதை வந்து பெற்றோர் எல்லாரும் வந்து கவனத்துக்கு எடுத்து இந்த இப்படியான ஒரு குளங்கள் ஒரு பாழடைஞ்ச குளமோ இல்லை புனரமைப்பு செய்கிற ஒரு குளமோ இதுக்குள்ளே வந்து நம்மளோட பிள்ளைகளை விடப்படான்ற ஒரு இதில் வந்து சகல.
நடக்கக்கூடாதுன்ற மாதிரி.
இன்றைக்கு என்ற பிள்ளைக்கு இந்த 3 பிள்ளைகளுக்கு நடந்த மாதிரி இன்னொரு ஏழை குடும்பம் வந்து இதே மாதிரி ஒரு வீராவத்தை சந்திக்காத அளவுக்கு இந்த 4 கிடங்கையும் அந்த கொன்றைக்கு செய்தவங்களை பிடிச்சி மூடி தாரத்துக்கு வேலையை செய்யக்கூடிய மாதிரி மிக தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா நாங்கள் மிக வறுமையான குடும்பம். எங்களோட வீடும் ஒன்று தான், காடும் ஒன்று தான். எங்கள்கிட்ட பணமும் இல்லை, பண்டமும் இல்லை. அண்டை கண்டாடு சம்பாரிச்சு அண்டை கண்டாடு எங்கள்கிட்ட சம்பாத்தியத்தில் சீவியத்தை நடத்திட்டு போகிறாங்க. எங்கிட்ட இன்றைக்கு இறப்பு விழுந்திருக்க, நாளைக்கு அந்த இறப்பு எடுக்கிறதுக்கு கூட நிதி இல்லை. இது எங்கட வாழ்க்கை நிலவரம். இந்த கொன்றாய்க்கு செய்தவங்கள்ட்ட சொன்னாங்க, இந்த மடுவை மூடிதாங்க, நாங்கள் ஏழை இளைஞ்சிறோம் தொழில் செய்கிற நாளைக்கு ஒரு ஆளுக்கு உயிராபத்து வந்தாங்க, இது பிரச்சனை. யாருமே கவனிக்கல. ஒரு அதர்மமாய் தாஞ்சி வந்து கொன்றைக்கு செய்தவங்க எல்லாரும் நடந்து இதில் அரசியல் செல்வாக்களும் இருந்ததால் அவங்களை தப்பிக்கொள்ள ஈசா போயிட்டு யாருமே கவனிக்கல. குளத்து திட்டம் முடியவும் இல்லை. ஒரு 4 பேர் எனக்கு தெரியும் அந்த குளத்து திட்டத்தை கொன்றைக்கு மாறி மாறி செஞ்சு பட்டு முடிக்கவே இல்லை. இதில் 4 மாடு இருக்கு. 4 மாடு எனக்கு தெரியும். நான் 5 ஒரு 8 வருஷம் வச்சு சீவிக்கிறேன். நான் பிள்ளைகள் கூட இதில் சும்மா குளக்கார ஓரமா பித்தியோட இருக்கு. அதுகளுக்கு தெரியும் ஒரு நாள் இந்த மாடு இருக்கு.
10 வயசு ஆம்பளை பிள்ளைகளுக்கு எத்தனை வயசு?
2 பேருக்கும் 10 10 வயசு.
10 தானே வயசு.
அந்த பிள்ளைகளுக்கு இந்த மாடு இருக்கிற விஷயம் தெரியவே மாட்டேங்குது. அதில் வரையும் இல்லை. சரியா கரை நடக்கிற மணல் வித்தியோட 42 அடி மாடு இருக்க மாட்டோம். அதுகளுக்கு தெரியுமா ஐயா? திடீர்னு அதுகள் சரைக்கு காலை விட்டு மூன்று இறங்கி விளையாடி போயிட்டு பாட்டு அவடத்தை நான் இருந்தேன் அந்த வித்தை.